நவம்பர் மாதத்தில் தினம் ஒரு புனிதரிடம் நம் வேண்டுதல்களை ஒப்புக் கொடுப்போம். உங்கள் மன்றாட்டை இன்று ஜெபிக்கவிருக்கும் புனிதரிடம் ஒப்புக் கொடுங்கள். இன்று புனித குழந்தை தெரேசா நோக்கி துன்பப்படுவோருக்காக செபம். குழந்தை இயேசுவின் புனித தெரேசாவே, சிறிய நறுமண மலரே, அன்பினால் பற்றியறிந்த கன்னியர் மாமணியே, துன்பப்படுகிறவர்களுக்கு ஆறுதலே, அண்டி வந்தவர்களை கைவிடாத உதவியாளரே, அம்மா, பாவி நான் உம்மை நம்பி வந்தேன். நான் கேட்கும் மன்றாட்டை புறக்கணியாமல் தயையுடன் இயேசுவின் திரு இதயத்தினின்று பெற்றுத் தந்தருளும். ஆமென். இயேசுவின் சிறுமலராகிய புனித தெரேசாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இறையன்பினால் பற்றியறிந்த புனித தெரேசாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். செப தவ வாழ்வில் சிறந்து விளங்கிய புனித தெரேசாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இறை திருவுளத்திற்கு உம்மை முற்றிலும் கையளித்த புனித தெரேசாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பொறுமையை கடைபிடித்த புனித தெரேசாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இறைவனிடத்தில் வல்லமையுள்ள புனித தெரேசாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். விண்ணுலகினின்று ரோசா மலர் மாறி பொழிகின்ற புனித தெரேசாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவில் இனியவர்களே, உங்கள் தேவைகளுக்காக செபிக்கிறோம். உங்கள் ஒவ்வொருவருக்கும் இப்புனிதரின் ஆசீர் நிரம்புவதாக.